மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ முகாம். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலவாரியம் இணைந்து மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான இலவச மருத்துவ முகாம் 20/2/2025 அன்று சிறப்பாக நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், வட்டார கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட மாற்றுத்திறன் ஒருங்கிணைப்பாளர் கலந்து கொண்டனர். வட்டார வளமை மேற்பார்வையாளர், ஆசிரியர் பயிற்றுனர்கள், சிறப்பாசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் முகாமிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இடைக்காட்டூர் கிராமத்தை சேர்ந்த அழகாபுரி தலைமை ஆசிரியர் பிரபாகரன் சிறப்பான உதவிகளை செய்திருந்தார். முகாமில் அரசு சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு 1 முதல் 18 வயது உடைய மாற்றுத்திறன் மாணவர்களின் குறைகளை கேட்டறிந்தனர். இம்முகாமில் 63 மாற்றுத்திறன் குழந்தைகள் கலந்து கொண்டனர். இதில் புதிய அடையாள அட்டை 4 பேருக்கும், மாற்று அட்டை 3 பேருக்கும், தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை 7 பேருக்கும், நலவாரிய பதிவு 7 பேருக்கும் பரிந்துரைக்கப்பட்டது. நலவாரிய பதிவு 7 பேருக்கும் பரிந்துரைக்கப்பட்டது. மேலும் 10 மாணவர்களுக்கு இலவச பஸ் பயணச் சான்றிதழும், 7 மாணவர்களுக்கு தொடர்வண்டி பயணச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. மேலும் முகாமில் கலந்து கொண்ட மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு மதிய உணவு மற்றும் போக்குவரத்து பயணப்படி வழங்கப்பட்டது.
என்னோட குழந்தை வந்து சிறப்பு குழந்தையினால இந்த முகாமில் வந்து கலந்துக்கிட்டோம். யூஏ கார்டு, மருத்துவர் அட்டை இதெல்லாம் வாங்குறதுக்கு சிவகங்கைக்கு ரொம்ப தூரமாக அலைஞ்சிட்டு இருந்தோம். இப்போ வீட்டுக்கு பக்கத்துலேயே முகாம் போடுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எங்கள் குழந்தைங்க மாதிரி இதே மாதிரி இன்னும் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதே முகாம் எங்களுக்கு அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்கன்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லா கார்ட்ஸும் ஈஸியாக கிடைக்கும். இந்த முகாம் போட்டதுக்கு ரொம்ப நன்றி.
சிவகங்கை மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகத்தின் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டக்குழுவின் சார்பாக மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான மருத்துவ முகாம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள 12 ஒன்றியங்களிலும் பல்வேறு நாட்களில் நடைபெற்று வருகிறது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியும் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகம் சார்பாகவும் மற்றும் மகளிர் திட்டமும் இணைந்து நடத்தி கொண்டு வருகிறது. இம்முகாமானது பல்வேறு ஒன்றியங்களில் நடைபெற்று வருகிறது. இன்று திருப்புவனம் வளமையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கான அனைத்து ஏற்பாட்டுகளையும் மிக சீரிய முறையிலே திருப்புவனம் வளமைய மேற்பார்வையாளர் பொறுப்பு மற்றும் வட்டார ஐ ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுநர்கள், சிறப்பு பயிற்றுநர்கள் இணைந்து சிறப்பாக நடத்தி அத்தனை ஏற்பாடுகளையும் செய்துள்ளனர். தற்சமயம் மாற்றுத்திறனாளி நல அலுவலகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட அனைத்து மருத்துவர்களும் வருகை புரிந்து பல்வேறு ஆலோசனைகளை மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வழங்கி வருகின்றனர். அதில் குறிப்பாக சிஎம் காப்பீடு திட்டம் மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்குதல், தனித்துவமான அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் நலவாரிய பதிவு, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான பராமரிப்பு மானியம் உதவி வழங்குதல் சார்பாக ஏனைய பிற ஆலோசனைகளையும் வழங்கி வருகின்றனர். இந்த மருத்துவ முகாமானது ஒவ்வொரு ஆண்டும் இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமில் பங்கேற்கும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தக்க நலத்திட்டங்கள் வழங்குவதற்கு இந்த முகாமானது மிகவும் ஒத்துழைப்பு நல்கி வருகிறது. இந்த முகாமை ஒவ்வொரு வருடமும் சீராக நடத்த வேண்டும் என்ற அறிவுரை வழங்கிய தமிழக அரசுக்கு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் திட்டக்கூறு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இம்மருத்துவ முகாமானது அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி திருப்புவனத்தில் நடைபெற்று வருகிறது. மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்கு நலத்திட்டங்கள் பெறுவதற்கு ஒரே இடத்தில் இந்த மருத்துவ முகாமை நடத்தி தருவது மிக பயனுள்ள வகையில் உள்ளதாக பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dinamulai news Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.